வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். மரக்கறிகள் இறக்குமதியா? உச்சம் தொட்ட பச்சை மிளகாய் விலை. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். வங்கி கணக்கிற்கு வரும் பணம். இரண்டு உலங்கு வானூர்திகள் நேருக்கு நேர் மோதி விபத்து. இனி விரிவான செய்திகள். விசேட அனுமதி தவிர்த்து ஏனைய எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் மரக்கறிகள் இறக்குமதி செய்யப்பட மாட்டாது என அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி வானூர்தி சேவை போன்ற சில நிறுவனங்களுக்கு குளிரூட்டப்பட்ட மரக்கறிகளை இறக்குமதி செய்ய வழங்கப்பட்ட அனுமதியை தவிர வேறு எந்த தரப்பினருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பெரும்பாலான காய்கறிகளின் விலை ஒரு கிலோ ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பச்சை மிளகாயின் விலை பாரிய அளவில் அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி ஒரு கிலோ பச்சை மிளகாய் இரண்டாயிரம் ரூபாயாக அதிகரித்துள்ளது. இதேவேளை ஒரு கிலோ கறிமிளகாய் ஆயிரத்தி முன்னூறு ரூபாவிற்கு விற்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சீரற்ற வானிலை, குறைந்த அறுவடை மற்றும் போக்குவரத்து செலவுகள் ஆகியவைகளே விலை அதிகரிப்புக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. டித்வா புயலினால் சேதமடைந்த நெல் மற்றும் ஏனைய பயிர்களுக்கான மானியங்கள் மற்றும் இழப்பீடுகளை வழங்குவது தொடர்பில் விவசாய திணைக்களம் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்துள்ளது. சூறாவளியால் சேதமடைந்த சோள, மரக்கறி மற்றும் ஏனைய பயிர் செய்கைகளுக்காக அரசாங்கம் ஒதுக்கிய முப்பத்தி எட்டு தசம் ஒரு கோடி ரூபாவிற்கும் அதிக நிதி தற்போது விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. இந்த நிதியுதவி மொத்தம் பதினோராயிரத்தி எண்பத்தி ஒரு விவசாயிகளின் கணக்குகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கும் வகையில் இந்த விசேட நிவாரணத்தை வழங்குவதற்கு விவசாய திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் நியூ ஜெர்சியில் உள்ள கெமில்டன் நகருக்கு மேலே இரண்டு உலங்கு வானூர்திகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நேற்று காலை சுமார் பதினொன்று இருபத்தி ஐந்து மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்தது. விபத்துக்குள்ளான இரண்டு விமானங்களும் விமானிகள் மட்டுமே இருந்ததாக பெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிவித்துள்ளது. ஒரு விமானி சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். மற்றொரு விமானி உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.